ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் சகல உலக மக்களின் அனைத்து வித பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டுள்ளார். ஜோதிடம், எண் ஜோதிடம், வாஸ்து, கைரேகை, ராசிக்கல் தேர்வு, அயல்நாடு செல்ல, கடனை தீர்க்க, மேல் படிப்பு பெற, திருமணம் விரைவில் நடக்க, தொழில் சிறக்க, வேலை கிடைக்க, குழந்தை பெயர் வைக்க, தொழில் பெயர் வைக்க, ராசிக்கல் தேர்வு செய்ய, சோழி பிரசன்னம் பார்க்க, கம்ப்யூட்டர் ஜாதகம் பார்க்க, 48 வருடம் அனுபவம் பெற்ற ஜோதிடர் ஆலோசனைகளை பெற ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் முன்பதிவு பெற்று சந்திக்கவும்.
உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, விநாயகர் வழிபாடு இந்தியாவில் மட்டுமல்லாது Ilangai, Burma, Gaya, Java, Bali, Indonesia, China, Nepalam, Tibet, Turkey, Mexico, Peru, Egypt, கிரேக்கம், இத்தாலி என பல நாடுகளில் பல நூற்றாண்டுகளாக பரவி உள்ளது. அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக நடைமுறை வாழ்க்கையிலே கிடைக்கும் என்பதில் எந்தவித வியப்பும் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷமும் மற்றும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 4/2/2026, கிழமை புதன்கிழமை, tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் தை 21வது நாள். வைத்தீஸ்வரன் கோயில் செல்லமுத்து குமார சுவாமி பவனி, ஸ்ரீ வில்லுபுத்தூர் ஆண்டாள் புறப்பாடு, வீரமா முனிவர் நினைவு நாள், திரிதியை திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, பிறகு 1:30 2:30 வரை. மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. குளிகை 10:30 12 மணி வரை. திதி திரிதியை நள்ளிரவு 2:50 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூரம் நள்ளிரவு 12:49 வரை. யோகம் அமிர்த யோகம். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்திராடம், திருவோணம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மகர ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற இன்றைய தலைப்பு என்னவென்றால், கற்ற கல்வியும் தேடிய செல்வமும் என்றென்றும் நிலைத்திருக்கு. கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அருள் இல்லாருக்கு அவ்வுலகு இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகு இல்லை என்ற முதுமொழிகளின் படி கல்வியும் செல்வமும் ஒரு மனித வாழ்க்கையிலே என்றும் இன்றியமையாதது. நன்கு படித்துவிட்டு சிலர் சோம்பலுடன் வாழ்வார்கள். தங்கள் திறமையை உணரமாட்டார்கள். இதனால் கற்ற கல்வி பயன்படாமல் பொருளாதார கஷ்டத்தோடு வாழ்வார்கள். ஒரு சிலருக்கு பிறந்தது முதல் கடைசி வரை கற்ற கல்வியோடு தேடிய செல்வமும் என்றும் நிலைத்திருக்கும். இவையெல்லாம் இதனால் நிகழ்கின்ற. ஒருவர் ஜாதகத்திலே லக்னாதிபதி 10ஆம் பாவத்திலும் சனி உச்ச பலத்துடன் குரு ஆட்சி பெற்றும் சுக்கிரன் உச்சம் பெற்றும் சந்திரன் ஆட்சி அல்லது உச்சம் பெற்றும் அமைந்த ஜாதகர் சிறந்த அறிவாற்றல உள்ளவராய் வாழ்வார். கல்வியிலே உயர்ந்த நிலையிலே விளங்குவார். வீடு, நிலம், வாகன யோகம் உள்ளவர்கள் வியாபாரியாக இருந்தார் பல வியாபார நிறுவனங்களுக்கு உரிமையாளர்களாக வாழ்வார். தெய்வ பக்தி நிறைந்தவராய் இருப்பார். தாய் மீது அதிக பற்றுள்ளவராய் இருப்பார். அரசாங்கத்தால் நன்மை பெற்று செல்வம் செல்வாக்கோடு யோகமான வாழ்க்கை வாழ்வார். அதுபோல லக்னாதிபதி உச்சம் பெற்று லக்னத்திலே 8ஆம் அதிபதி குரு பகவானாய் இருந்து அவர் 9ஆம் பார்வையை 4ஆம் வீட்டை பார்த்திட அமைந்த ஜாதகர் அதிகமான யோக பலன் அடைவார். வாழ்க்கையில் எல்லா வசதிகளும் ஏற்பட்டு சிறப்பான வாழ்க்கை வாழ்வார். லக்னாதிபதியும் 4ஆம் வீட்டின் அதிபதியும் 9ஆம் வீட்டின் அதிபதியும் கூடி லக்கணத்திற்கு 10வது வீட்டில் வலிமையுடன் அமைந்திருக்க பெற்ற ஜாதகர் வீடு, வாகனம், நிலம் ஆகியவற்றோடு சீரும் சிறப்புமாய் வாழ்வார். லக்னத்தில் 4ஆம் வீட்டின் அதிபதியும் 9ஆம் வீட்டின் அதிபதியும் ஒன்றாய் சேர்ந்து சுபஸ்தானங்களில் வலிமை பெற்றுள்ள ஜாதகர் வாகன வசதியோடு செல்வ செழிப்போடு சிறந்து விளங்குவார். அதுபோல லக்கணத்திற்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5ஆம் வீட்டுக்குரிய கிரகமும் சுகஸ்தானமாக 4ஆம் வீட்டுக்குரிய கிரகம் வலுவுள்ள சந்திரனோடு கூடி உச்சம் அல்லது ஆட்சி பெற்றிருந்தால் ஜாதகர் நிலம், வீடு, வாகன யோகங்களோடு சிறப்பாய் வாழ்வார்.
மேலும் லக்னாதிபதியும் 5ஆம் வீட்டுக்குரியவரும் 9ஆம் வீட்டுக்குரியவரும் கூடி எல்லா விதமான வலிமைகளை பெற்று சுக்கிரனை பார்த்தால் அல்லது குருவை பார்த்தால் ஜாதகர் சிறப்பான யோகங்களை பெற்று ஆயுள் முழுவதும் தரித்திரம் இல்லாமல் வாழ்வார். லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி எந்த வீட்டில் இருக்கின்றாரோ அந்த வீட்டின் அதிபதி வலிமை பெற்று 10ஆம் வீட்டில் அமையப்பெற்ற ஜாதகர் புகழ்பெற்ற வியாபாரியாய் வாழ்வார். தொழில் மூலம் ஏராளமான சம்பாத்தியம் உண்டாகும். சீரும் சிறப்பும் செல்வமும் செல்வாக்கும் பெற்று வாழ்வார். மேலும் லக்னத்துக்கு 2இல் சனியும் 4இல் செவ்வாயும் 6இல் ராகுவும் 8இல் குருவும் சுக்கிரனும் 9இல் புதனும் சந்திரனும் 10இல் சூரியனும் 12இல் கேதுவும் அமையப்பெற்ற ஜாதகர் பூமி, வீடு, வாகனம் ஆகிய வசதிகளோடு சிறப்பான பலன்களை பெற்று வாழ்வார். இதற்கு உண்டான பொருத்தமான பரிகாரம், வியாபாரம் மற்றும் தொழில் வளம் உள்ளவர்கள் மாதம் அல்லது 3 மாதத்துக்கு ஒரு முறையாவது திருச்செந்தூர் சென்று வணங்கி வர வேண்டும். தேடிய செல்வமும் கற்ற கல்வியும் எப்பொழுதும் பயன் தரும். இரண்டாவது பரிகாரம், என்றும் செல்வம் நிலைத்திருக்க நிறைந்திருக்க வருடம் ஒரு முறையாவது திருப்பதி சென்று பெருமாளை தரிசித்து வர வேண்டும். அல்லது உங்கள் பகுதியில் உள்ள பெருமாளை வாரந்தோறும் சனிக்கிழமை அன்று தரிசித்து வாருங்கள். தேடிய செல்வமும் கற்ற கல்வியும் நிலைத்திருக்கும். நாளைய தினம் தங்க நகை என்றென்றும் உங்களிடமே தங்கி இருக்க என்ன வழி, இதற்கு உண்டான பொருத்தமான பரிகாரங்கள் என்ன என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி, அறிந்து தெரிந்து புரிந்து கிரக இணைவுகளை பற்றி பிறருக்கு வழி நடத்துகின்ற அற்புதமான பகுதியும் இதுவே. இப்பொழுது நாம் ஐந்தாம் பாவம் என்று சொல்லப்பட்ட புத்திரஸ்தானம், குலதெய்வஸ்தானம் மற்றும் முன்பிறவியை காட்டுகின்ற ஸ்தானம், அதிர்ஷ்டத்தை காட்டுகின்ற ஸ்தானம், அறிவை காட்டுகின்ற ஸ்தானம் என்று வர்ணிக்கப்படுகின்ற ஐந்தாம் பாவம், அங்கே தனித்தனி கிரகங்கள் இருந்தால் என்ன பலன் என்பதை இப்பொழுது தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் ஐந்திலே புதன் இருக்க புத்திசாலியான அறிவு கூர்மையான பிள்ளைகளை பெற்றெடுப்பீர்கள். சகல கலை கற்பீர்கள். பெண் குழந்தைகள் பிறக்கும். ஐந்தில் சந்திரன் இருந்தால் முதலில் பெண் குழந்தை பிறக்கும். பிறந்த குழந்தையால் தாய்க்கு எந்தவித பயனும் இல்லை. ஐந்தில் சுக்கிரன் இருக்க பெண் குழந்தைகளே பிறக்கும். குழந்தை ஆணாக இருந்தாலும் மனைவியாலும் பெண்ணாக இருந்தாலும் கணவனால் நல்ல பலன் கிடைக்கும். குரு ஐந்தில் இருக்க புத்திர தோஷம் ஏற்படும். குழந்தை பிறப்பதிலே சற்று தாமதம் ஏற்படும். அப்படி ஆண் குழந்தை பிறந்தால் பெற்றோருக்கு அடங்காது, சொல் பேச்சை கேட்காது, பெற்றோருடைய பேச்சை கேட்கவே கேட்காது, பெற்றோருக்கு கெட்ட பெயர் உண்டாகும், நிம்மதி இருக்காது. முதல் குழந்தை ஆண் குழந்தையாய் இருந்துவிட்டால் கொஞ்சம் கூட நன்றாக இருக்காது. பெண் குழந்தை பிறந்தால் தோஷம் இல்லை.
simmam மற்றும் விருச்சக லக்னத்தில் மட்டும் குரு 5இல் இருக்க பாதிப்பு இல்லை. குரு 5இல் இருக்க புத்திர தோஷம் மட்டுமே கொடுக்கும். மற்றபடி மிகப்பெரிய யோகங்களை செய்துவிடும். பல யோகங்கள் அனுபவிப்பார். தொழில் சிறக்கும், அபரிதமான பணம் கிடைக்கும், சிறப்பாக இருக்கும். நாளை தினம் இதனுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே 138 நாட்கள் தொடரும் சனி வக்கர பெயர்ச்சி எந்த ராசிக்கு நல்ல பலன்? சனி பகவான் நாம் செய்யும் புண்ணியத்திற்கு ஏற்ப வகையில் நமக்கு பாவ புண்ணியங்களை சமமாய் தருவார். இதனால் அவரை ஜோதிடத்தில் நீதியின் கடவுள் என்று அழைக்கின்றனர். வரும் ஜூலை 27ஆம் தேதி மீன ராசியில் வக்கர பெயர்ச்சி அடைய போகின்றார். இந்த பெயர்ச்சி டிசம்பர் 11, 2026 வரை சனி இதே நிலையில்தான் நீடிப்பார். இந்த பெயர்ச்சியிலே மொத்தமாக 138 நாட்கள் வரை இருப்பார். சனியின் வக்கர பெயர்ச்சி சில ராசிகளுக்கு நல்லதையும் சில ராசிகளுக்கு கெட்டதையும் தருவார். இந்த 138 நாட்களில் 3 ராசிகள் நல்ல பலனை அனுபவிப்பார்கள். தங்கம், செல்வம், செழிப்பு, பணமழை போன்றவை உங்கள் ராசிக்கு நிறைவாகவே தருவார். அது மட்டுமின்றி இந்த ராசிக்காரருடைய தொழில், வாணிகம் மற்றும் ஆரோக்கியத்தில் சில சாதகமான பலன்களை பெறுவார். அந்த ராசிகளை பற்றி காணலாம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்கர பெயர்ச்சி வாழ்க்கையில் நல்லதொரு முன்னேற்றத்தை கொடுக்கும். வேலையிலும் வியாபாரத்திலும் இருந்து வந்த தடைகள் விலகும். வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு அவமரியாதை ஏற்பட்டிருந்தால் அதிலிருந்து மீளலாம். நீங்கள் நல்லவர் என்பதை பலரும் இந்த காலகட்டத்தில் அறிவார்கள். kadagam. கடக ராசியில் 9வது வீட்டில் சனி பகவான் வக்கர பெயர்ச்சி அடைவார். இதனால் முதலாளிகள் உங்கள் தொழிலே வளர்ச்சியை காணலாம். ஏதாவது ஒரு புதிய தொழில் தொடங்க வேண்டும் என்றால் இந்த காலகட்டம் மிகவும் சிறப்பை தரும். நீங்கள் இப்பொழுது இருக்கும் வேலை பிடிக்கவில்லை என்றால் அதிலிருந்து மாறிக்கொள்ளலாம். makaram. மகர ராசியிலே சனி 3ஆம் வீட்டில் பெயர்ச்சி அடைவார். வேலை செய்யும் இந்த ராசியை சேர்ந்தவர்களுக்கு நல்ல காலகட்டமாய் அமையும். உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கலாம். நிதி நிலையை முன்னோக்கி செல்வீர்கள். புதிய வீடு அல்லது வாகனம் ஏதாவது ஒரு சொத்தை வாங்குவீர்கள். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து இப்பொழுது நாம் கடைசி பகுதியாய் விளங்குகின்ற ஆறாவது பகுதி. அந்த ஆறாவது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதை இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று இசைக்கலைஞர்களுக்கு ஆதரவுகளும் மகிழ்ச்சியும் அளிக்கும், கடன்கள் குறையும். மாணவ மாணவியர் கல்வியில் நல்லதொரு முன்னேற்றத்துடன் எதிர்பார்த்த மதிப்பெண்ணை பெற முடியும். அடிக்கடி ஞாபக மறதி ஏற்படும் என்றாலும் பெரிய கெடுதி இல்லை. தேவையற்ற பொழுதுபோக்குகளை நண்பர்களின் சகவாசத்தை தவிர்ப்பது நல்லது. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் 5, 6. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இசைக்கலைஞர்களுக்கு ஆதரவும் மகிழ்ச்சியும் அளிக்கும், கடன்கள் குறையும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்த மாணவ மாணவிகள் கல்வியில் நல்லதொரு முன்னேற்றத்தும் எதிர்பார்த்த மதிப்பெண்ணையும் பெற முடியும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அடிக்கடி ஞாபக மறதி ஏற்படும் என்றாலும் பெரிய கெடுதிகள் இல்லை. தேவையற்ற பொழுதுபோக்குகளையும் நண்பர்களுடைய சகவாசத்தை தவிர்ப்பது நல்லது. ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எல்லா விதமான சவால்களையும் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது வேகத்தை குறைத்துக் கொள்வது சிறப்பு. இந்த காலகட்டத்திலே உடல்நிலையில் சிறு சிறு மருத்துவ செலவுகள் ஏற்பட்டாலும் பெரிய கெடுதிகள் ஏற்படாது. குடும்பத்தில் விட்டு கொடுத்து நடந்து கொள்வதால் நிம்மதி ஒற்றுமையும் உண்டாகும். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை சிவப்பு. அதிர்ஷ்ட எண்கள் 5, 6, 7. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எல்லா விதமான சவால்களையும் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது வேகத்தை குறைத்துக் கொள்வது சிறப்பு. இந்த காலகட்டத்திலே உடல்நிலை சிறு சிறு மருத்துவ செலவுகள் ஏற்பட்டாலும் பெரிய கெடுதிகள் ஏற்படாது. மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் விட்டு கொடுத்து நடந்து கொள்வதால் நிம்மதியும் ஒற்றுமையும் உண்டாகும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று பணவரவுகள் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். முயற்சிகளில் சில தடைகளை சந்தித்தாலும் எதிர்நீச்சல் போட்டாவது முன்னேறி விடுவீர்கள். சுபகாரிய முயற்சிகளில் சில தடைகளுக்கு பின் வெற்றி கிட்டும்.
கொடுக்கல் வாங்கலில் பிறரை நம்பி முன்ஜாமீன் கொடுப்பதை தவிர்க்கவும். பெண்களின் முயற்சி சாதகமான பலன் தரும். பண வரத்து இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அதிர்ஷ்ட நிறம் கரு நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் 1, 3. மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இன்று பணவரவு ஓரளவு சிறப்பாக இருக்கும். முயற்சிகள் சில தடைகளை சந்தித்தாலும் எதிர்நீச்சல் போட்டாவது முன்னேறி விடுவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சுபகாரிய முயற்சிகளில் சில தடைகளுக்கு பின் வெற்றி கிட்டும். கொடுக்கல் வாங்கல் பிறரை நம்பி முன் ஜாமீன் கொடுப்பதை தவிர்க்கவும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பெண்களுக்கு முயற்சிகள் சாதகமான பலனை தரும். பண வரத்து இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கௌரவமான பதவி உயர்வுகள் உண்டாகும். வேலை பளு சற்று அதிகரித்தே காணப்படும். தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை பெற முடியும் என்றாலும் கூட்டாளிகள் தொழிலாளர்கள் மிகவும் அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். மாணவர்களுக்கு கூடுதல் மதிப்பெண் பெற எடுக்கும் முயற்சிகள் வெற்றி பெறும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் வெளிர் பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் 2, 5, 6. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உத்தியோகத்தில் இருப்பவருக்கு கௌரவமான பதவி உயர்வுகள் உண்டாகும். வேலை பளு சற்று அதிகரித்தே காணப்படும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தொழில் வியாபாரத்தில் நல்லதொரு முன்னேற்றத்தை பெற முடியும் என்றால் கூட்டாளிகளும் தொழிலாளிகளும் மிகவும் அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாணவர்களுக்கு கூடுதல் மதிப்பெண் பெற எடுக்கும் முயற்சிகள் வெற்றி பெறும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று வீண் கவலையை தவிர்ப்பது நல்லது. தேவையற்ற பயணங்களை குறைத்துக் கொள்வதால் அலைச்சல்கள் குறையும். கலைஞர்கள் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் போது சிந்தித்து செயல்படுவது உத்தம. மாணவர்கள் தேவையற்ற நண்பர்களின் சகவாசத்தை தவிர்ப்பது நல்லது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண்கள் 3, 5, 6. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று வீண் கவலையை தவிர்ப்பது நல்லது. தேவையற்ற பயணங்களை குறைத்துக் கொள்வதால் அலைச்சல்கள் குறை. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கலைஞர்கள் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் போது சிந்தித்து செயல்படுவது உத்தமம். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மாணவர்கள் தேவையற்ற நண்பர்களின் சகவாசத்தை தவிர்ப்பது நல்லது. கன்னியா ராசியினுடைய இன்றைய பொது பலன். இன்று குடும்பத்தில் வீண் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. தேவையற்ற அலைச்சல் டென்ஷன்கள் அதிகரிக்கும். உடல் நிலையிலே பாதிப்புகள் உண்டா. உற்றார் உறவினர்கள் இடையே வீண் கருத்து வேறுபாடுகள் மற்றும் முயற்சிகளில் தடை உண்டாகும். நினைத்த காரியங்கள் நிறைவேற்ற முடியாமல் போகும். அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் வெள்ளை. அதிர்ஷ்ட எண்கள் 2, 4, 5. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தில் வீண் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தேவையற்ற அலைச்சல் டென்ஷன்கள் அதிகரிக்கும். உடல் நிலையிலே பாதிப்புகள் உண்டாகும்.
உற்றார் உறவினருடைய வீண் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்த முயற்சிகளில் தடைகளும் உண்டாகும். நினைத்த காரியங்களை நிறைவேற்ற முடியாது. இருந்தாலும் இறை துணை தேவைப்படும். செய்கின்ற தொழிலே கவனம் குவிய வேண்டும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடக்கவில்லையே என்ற எண்ணம் ஏற்பட்டு நீங்கும். வழக்குகளில் சாதகமான நிலை காணப்படும். பண வரவுகளில் தடை ஏற்படுவதால் குடும்பத்தில் நெருக்கடிகள் அதிகரிக்கும். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். எந்த ஒரு காரியத்திலும் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்படுவது நல்லது. பண விஷயங்களில் பிறரை நம்பி வாக்குறுதி கொடுப்பதை தவிர்க்கவும். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண்கள் 2, 6, 8. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இன்று பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடக்கவில்லையே என்ற எண்ணம் ஏற்பட்டு நீங்கும். வழக்குகளில் சாதகமான நிலை காணப்படும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பண வரவுகளே தடை ஏற்படுவதால் குடும்பத்தின் நெருக்கடிகள் அதிகரிக்கும். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். எந்த ஒரு காரியத்திலும் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்படுவது நல்லது. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர் பண விஷயத்தில் பிறரை நம்பி வாக்குறுதி கொடுப்பதை தவிர்க்கவும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் தாமதம் ஏற்படலாம். அடுத்தவர் ஆலோசனையை கேட்டாலும் முடிவில் சொந்த அறிவில் செயல்படுவீர்கள். மாணவர்கள் கல்வியில் முழு ஈடுபாடுடன் செயல்பட்டாலும் ஞாபக மறதி மந்த நிலை ஏற்படும். இதனால் பெற்றோர் ஆசிரியர்கள் அதிருப்திக்கு ஆளாக நேரிடும். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நீலம். அதிர்ஷ்ட எண்கள் 5, 7. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இன்று எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் தாமதம் ஏற்படலாம். அடுத்தவர் ஆலோசனை கேட்டாலும் முடிவில் சொந்த அறிவில் செயல்படுவீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்த மாணவர்கள் கல்வியில் முழு ஈடுபாடுடன் செயல்பட்டாலும் ஞாபகமறதி மந்த நிலை ஏற்படும். இதனால் பெற்றோர் ஆசிரியர்களுக்கு அதிருப்தி ஆளாக நேரிடும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று வாகனங்களில் செல்லும் பொழுது கவனத்துடன் செல்ல வேண்டும். கவனக்குறைவு விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்பை உண்டாக்கிவிடும் என்பதால் இறை சிந்தனையோடு வாகனத்தை செலுத்த வேண்டும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று வீண் கவலை ஏற்பட்டு நீங்கும் சோதனையான காலமாகும். எனவே பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. பணவரவுகள் திருப்திகரமாய் இருக்கும். எதிலும் முன்னேற்றம் கொடுக்கும். கடன் பிரச்சனைகள் சற்று குறையும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். மாணவர்கள் எதிலும் சுறுசுறுப்பு இல்லாதவர்கள் போன்று இருப்பார்கள். அதிர்ஷ்ட நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் 2, 4. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று வீண் கவலைகள் ஏற்பட்டு நீங்கும் சோதனை காலமாகும். எனவே பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணவரவு திருப்திகரமாய் இருக்கும். எதிலும் முன்னேற்றத்தை கொடுக்கும். கடன் பிரச்சனைகள் சற்று குறையும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமையின் நிலவும். மாணவர்கள் எதிலும் சுறுசுறுப்பு இல்லாததை போன்று இருப்பார்கள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கை, ஜாக்கிரதை, கவனம், பொறுப்பு இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை செலுத்தும் போது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும், மட்டுப்படும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று திருமண சுபகாரியங்கள் கூட கைகூடும். பொன் பொருள் ஆடை ஆபரணம் சேரும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உயர் அதிகாரிகளுடைய கெடுபிடிகள் குறையும். உடன் இருப்பவர்களுடைய ஆதரவால் வேலை பலு குறையும். அதிர்ஷ்ட நிறம் ஊதா வெள்ளை. அதிர்ஷ்ட எண்கள் 1, 2. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று திருமண சுபகாரியங்கள் கூட கைகூடும். பொன் பொருள் ஆடை ஆபரணம் சேரும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றியினை பெறுவீர்கள். உத்தியோகஸ்தர்கள் உயர் அதிகாரிகளுடைய கெடுபிடிகள் குறையும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உடன் இருப்பவர்களுடைய ஆதரவுகளால் வேலை பலு குறைத்து கொள்ள முடியும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று தொழில் வியாபாரம் செய்பவர்கள் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து இடுவார்கள். கூட்டாளிகள் மற்றும் தொழிலாளர் ஆதரவால் அபிவிருத்தியை பெருக்கிக் கொள்ள முடியும். அரசியல்வாதிகளுக்கு கௌரவமான பதவிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் 2, 9. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இன்று தொழில் வியாபாரம் செய்பவர்கள் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து இடுவார்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கூட்டாளிகள் மற்றும் தொழிலாளர் ஆதரவால் அபிவிருத்தியை பெருக்கிக் கொள்ள முடியும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அரசியல்வாதிகளுக்கு கௌரவமான பதவிகள் கிடைக்கும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.